ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை சூரியகுமார் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி கறவை மாடு வாங்குறதுக்கு தமிழக அரசில் லோன் கொடுக்குறாங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கறவை மாடு வந்து மாவட்ட பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் போயிட்டு நீங்கள் மெம்பராக இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கே போய் நே நேரடியாக போயிட்டு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவுத்துறையில் பால் உற்பத்தியாளர் சங்கம் அங்கே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக அப்ளிகேஷன்ஸ் வாங்கி விண்ணப்பிக்கலாம்.
முப்பதாயிரமானா வரணும். அந்த ஒரு மணிக்கு ஆயிரம் கட்ட முடியாது. வீட்டுக்கு ஒரு ஆயிரம், மூணாயிரம், இது ஒரு ரெண்டாயிரம், மூணு ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இரு ஒரு பத்து பதினொன்று
அதில் என்னென்ன தகுதிகள் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு வருமானம் மூணு லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும். வய வயது வந்து பதினெட்டுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கணும். அப்புறம் வந்துட்டு உங்கள்கிட்ட ஆதார் கார்டு, அப்புறம் வந்துட்டு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, இன்கம் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதெல்லாம் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
பதிமூணு, இது ஒரு மூணாயிரம் கட்டணும்னா பதிமூணு பதினாறு ரூபாய்.
இதுக்கு இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தான் எலிஜிபிள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்குள்ளே லோனுக்கு திருப்பி கட்ட சொல்லுவாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா லோன் தராங்க.
எட்டு ரெண்டு மூணு, இது ஒரு நாலு,
ஒரு மாட்டுக்கு அறுபதாயிரம் ரூபா விதத்தில் ரெண்டு மாட்டுக்கு அறுபதாயிரம் ரூபா தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பி பிசி எம்பிசி மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் போயிட்டு டேரெக்டாக நீங்கள் வாங்கிக்கலாம், அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும்.
ஒன்பதாயிரம். இது எட்டு, ஆறாயிரத்தி முந்நூறு.
அதுக்கு ஆண்டு வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதம் சொல்லியிருக்காங்க. மூணு வருஷத்தில் நீங்கள் திருப்பி கட்டணும்.
சரி, ரெண்டாயிரம், இது ஒரு ஆறாயிரம்.
இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்கு தான் வீடியோ போட்டோம். உங்கள் ஊரில் யாராவது மாடு வளர்க்குறதுக்கு வில்லிங்காக இருந்தாங்கன்னா க போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் அப்ளிகேஷன் வாங்கிட்டு ரெண்டு மாடு வாங்கி பயனடைஞ்சு சொல்லுங்கள். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்கு தான் வீடியோ போட்டோம்.
எட்டு அதுக்கு மேலே மாட்டோம்.
தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
அது ரெண்டு மாட்டோம்னா அதே ஏழாயிரத்தி ஐநூறு.
சூரியகுமார் சூரியன்.